கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் தாலுகா பேரூராட்சிக்கு உட்பட்ட மிக முக்கியமான ஒரு பகுதி திங்களா நகர். இந்த ராதாகிருஷ்ணன் கோவில் சமீபம் உள்ள பிரதான சாலை தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகிற சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இந்த சாலை வழியாக தினமும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இருசக்கர வாகனத்தில் செல்வோர் அடிக்கடி விபத்தில் சிக்கும் தருணம் உள்ளது. மழை நேரங்களில் சாலை மேடு எது பள்ள மேடு என்று தெரியவில்லை. மிகவும் மோசமான இந்த சாலை நிலையில் உள்ளது. இதனால் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அவர்களும் மாவட்ட நிர்வாகமும் இந்த சாலையை உடனடியாக சீர் செய்து தருமாறு பொதுள்கிறோம். Tamilnadu Today செய்தியாளர், கன்னியாகுமரி மாவட்டம் ஷாலு.
கல்குளம் தாலுகா திங்கள்நகர் பேரூராட்சிக்கு உட்பட்ட மிகவும் முக்கியமான சாலை, அதாவது அதிகமான போக்குவரத்து செல்லக்கூடிய ராதாகிருஷ்ணன் கோயிலுக்கு முன்புறமான ஒரு முக்கியமான சாலை மிகவும் பழுதடைந்துள்ளது. இந்த சாலையில் அதிகமான போக்குவரத்து செல்லக்கூடிய ஒரு சாலையாக இருக்கிற பட்சத்தில் கடந்த ஒரு 6-7 மாதங்களாக இந்த சாலையானது மிகவும் பழுதடைந்துள்ளது. இந்த பழுதடைந்த சாலையை இந்த சாலை மிகவும் பழுதடைந்துள்ள நிலையில் இந்த சாலையில் செல்லக்கூடிய இரு சக்கர வாகன ஓட்டிகளும் 4 சக்கர வாகன ஓட்டிகளும் 3 சக்கர வாகன ஓட்டிகளும் மிகவும் சிரமத்துக்குள்ளாகி செல்கின்றனர். இது தினந்தோறும் இந்த சாலையில் சிறு சிறு விபத்துகளும் நடந்து வருகின்றன. ஓகே. மழை நேரங்களில் இந்த சாலையிலானது தண்ணீரானது தேங்கி இந்த சாலையில் அதிக தண்ணீர் தேங்கி நிற்பதால் சாலை எது பள்ளம் எது என்று மக்களுக்கே தெரியாத பட்ச அதிகமாக விபத்து சூழ்நிலையில் இந்த சாலையை துறை அவர்களும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அவர்களும் மாவட்ட நிர்வாகமும் இந்த சாலையை கருத்தில் கொண்டு மிக விரைவில் சீர் செய்து தரும்படி பொதுமக்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.